ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு என்ன விஷயங்கள் நம்ம செய்யலாங்க, என்னதை செய்யாமல் தவிர்த்தால் நீங்க சூப்பரான நலனை பெற முடியும். இன்னைக்கு அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இருக்கும், அதிர்ஷ்ட எண் என்னவாக இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ஸ்பெஷலான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க முடியும் உங்களால். அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமது சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா மட்டும் போட்டாதுங்க, கூடவே வந்து இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அதன் மூலமாக புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்கு நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப அவசியம். ஸோ அனைவருமே சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆதரவு தரக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை யாரெல்லாம் வந்து பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் 2ஆம் தேதி 2023ஆம் வருடங்க, வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் 16ஆம் நாள். இன்னைக்கு நமது மிதுன ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க நண்பர்களே. ராகு பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார். ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ராசி அதிபதி 6ஆம் இடத்துல மறைவு பெற்றிருக்கிறார். இருந்தாலும் நன்மைகளை செய்யும் இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமா இன்னைக்கு நமது மிதுன ராசி நண்பர்களுக்கு வெவ்வேறு வகையில பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய ஒரு லாபகரமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம் நண்பர்களே. இன்றைய தினம் எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க முன் யோசனையோட செயல்பட்டு திட்டமிட்டு ஒர்க் பண்ணா இன்னைக்கு வேற லெவலில் நீங்க சந்தோஷத்தை கண்டிப்பாக பெற முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது அலுவலக பணிகளில் நீங்கள் உயர்ந்த நிலையை அடைவீங்க. அதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் மிகப்பெரிய உயர்வுகளை பெறக்கூடிய நல்ல யோகம் அலுவலக பணிகள் இருக்குங்க. எனவே அதை நீங்கள் இன்றைய தினம் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நல்ல வாய்ப்புகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. அலுவலக பணிகளில் நல்ல சந்தர்ப்பங்கள் கூடி வரக்கூடிய யோகத்தை நீங்கள் சிறப்பாக இந்த கைகூடி வரக்கூடிய இந்த நேரத்திலேயே பயன்படுத்திக் கொள்வது நல்லது. பணிபுரியக்கூடிய அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதை தயங்காமல் நீங்க தட்டி கழிக்காம ஏத்துக்கிறது நல்லது. யாருக்காவது வாக்குறுதிகள் கொடுக்குறீங்க, உனக்கு நான் இதனாம் தேதிக்குள்ள இந்த பணத்தை வந்து தரம்பா, அல்லது உனக்கு இந்த உதவியை செஞ்சு தரம்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எந்த வாக்குறுதிகள் கொடுத்தாலும் சரி, யார்கிட்ட வாக்குறுதிகள் கொடுத்தாலும் சரி, உங்களால முடியுமா அப்படின்றத யோசித்து நீங்கள் நிதானித்து தாங்க கொடுக்கணும். வாக்குறுதியில அள்ளி வீசிடக்கூடாது. அப்படி வீசிட்டீங்கன்னா உங்க பின்னாடி உங்களுக்கு தான் அதுல சங்கட்டம் ஏற்படும் நண்பர்களே. எனவே அதை தவிர்த்து விட முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. இன்னைக்கு நீங்கள் அலுவலக பணியில் மிகச்சிறந்த நன்மைகளை பெற முடியும். வெளியில போயிட்டு நீங்க அவுட்டோர்ல போயிட்டு சாப்பிட்றதெல்லாம் இன்னைக்கு தவிர்த்து விடுங்கள். முடிந்த அளவுக்கு வீட்டிலேயே சமைத்து சாப்பிடுவது உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தரும். எதிர்பார்த்து காத்திருந்த சில உதவிகள் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்குங்க. ஆனா கொஞ்சம் லேட் ஆகலாம். தாமதமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையலாம். இன்றைய தினம் ஆன்மீக பணிகளில் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் வலுவாக காணப்படுதுங்க. நல்ல முன்னேற்றம் வியாபாரிகளுக்கு இருக்கிறது.
வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய முன்னேற்றங்கள் மூலமாக மன மகிழ்ச்சி மற்றும் மன அமைதி பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையிலும் நல்ல மன அமைதி கிடைக்கும். வியாபாரத்திலும் நல்ல மன அமைதி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் விருப்பமான காரியங்களை விரும்பியபடியே நீங்கள் நினைச்ச ரிசல்ட்டை பெறக்கூடிய வகையில் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல், அந்த சக்தி இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கும். எனவே காரிய வெற்றிகள் நிறைந்த ஒரு நாள்ங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் உங்கள் காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பீங்க நண்பர்களே. எனவே அற்புதமான ஒரு நாள். குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் பெறுங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தர் கூடயும் இன்னைக்கு ஜாலியாக கலகலப்பாக சிரித்து பேசி ஜோக் அடிச்சுட்டு நீங்க மகிழக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும் நண்பர்களே. உங்க மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் அதன் மூலமாக நீங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. நீங்க கொஞ்சம் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணீங்கன்னா போதும், இன்னைக்கு வேற லெவலில் சந்தோஷம் உண்டு. அதிகமான சக்திசாலியாக நீங்க இன்னைக்கு இருக்கிறதுனால உங்க பெண்டிங்கா இருக்கக்கூடிய வேலை எல்லாத்தையுமே நீங்க இன்னைக்கு முடிக்க முடியும். அதற்காக கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க உங்க காரியங்களை. உங்க பெண்டிங் வேலையை எல்லாமே இன்னைக்கு கண்டிப்பாக முடிக்க முடியுங்க. அந்த அளவுக்கு சக்திசாலியாக இருப்பீங்க. எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் ஸ்லோவாக தாங்க முன்னேறுவீங்க. காதல் வாழ்க்கையில மிக மிக மெதுவாக தான் மெல்ல மெல்ல முன்னேறுவீங்க. ஆனா ஸ்ட்ராங்காக முன்னேறுவீங்க. அதனால காதல் வாழ்க்கையில நல்ல ஒரு அடித்தளம் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாள்னு உங்களுக்கு சொல்லலாம். இந்த தினம் நீங்கள் மன அமைதி பெறணும் அப்படின்னா நீங்கள் ஏதாவது மனதிற்கு பிடித்தமான விஷயங்களை முதலீடு செய்வது நல்லது. அது மத காரியங்களாக கூட இருக்கலாங்க. அதன் மூலமாக அந்த மாதிரி மத காரியங்களை முதலீடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு மன அமைதி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. மேலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட சில பிரச்சனைகளும் அதன் மூலமாக தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். இன்றைய நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக நல்ல ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டதாக அமையும். ஏன்னா பெரியவர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. பெரியவர்களின் அருள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இது. அதனால நிறைய முயற்சிகளை நீங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ளுங்கள். கடந்த காலங்களில் நீங்கள் செய்த கடினமான உழைப்பின் காரணமாக அந்த கடின உழைப்பின் பலனை இன்றைய தினம் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சில பேர்த்திட்ட பார்த்தீங்கன்னா நீங்க தேவையில்லாம ஃபோன் பண்ணி அரட்டை அடிச்சிட்டு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அது நேரத்தை வீணாக்கும். அதெல்லாம் தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். பொன்னான நேரத்தை திட்டமிட்டு செயல்படுத்துங்கள். இந்த தினம் வீட்டு வேலைக்கு உங்களது வாழ்க்கை துணை ஏதாவது உதவிகள் கேட்டாங்க அப்படின்னா நீங்க உதவி செய்ய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஆனா உங்களால் முடியாமல் போகலாம். உங்களுக்கு அந்த அளவுக்கு கொஞ்சம் இடைஞ்சல்கள் வந்து சேரலாம். வேலைப்பளு கொஞ்சம் கூடலாம். உங்களால ஏன் இந்த வேலையிலிருந்து செய்து முடிக்க முடியல, உங்க வாழ்க்கை துணைக்கு ஏன் உதவி செய்ய முடியல அப்படின்றத அவருக்கு புரிய வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இல்லைன்னா அவர் ப்ரெஷர் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. மன அழுத்தத்திற்கு உங்களது வாழ்க்கை துணை ஆளாகக்கூடிய காரணம் இன்றைய தினம் நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். அதனால தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் உங்களால எந்த வேலையை செய்ய முடியலனாலும் அதற்கான காரணத்தை நீங்கள் சிறப்பாக உட்கார்ந்து பேசி விளக்க வேண்டியது அவசியங்க. ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லற வாழ்க்கையில் ஏற்படும். ஸோ உட்காந்து பேசுறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. அதிகமான சக்தி சரியா இருக்கிறதுனால நிறைய காரியங்களை முயற்சித்து கொண்டே இருங்க. தாமதமாக இருக்கக்கூடிய காரியங்கள்ல, இழுபறியா இருக்கக்கூடிய காரியங்கள்ல கூட நீங்கள் சிறப்பான வெற்றிகளை பெறுவதற்கு முயற்சிகளை தயங்காமல் நீங்கள் மேற்கொண்டு கொண்டே இருங்கள். கண்டிப்பாக காரிய இழுபறிகள் எல்லாமே உங்களுக்கு விரைவிலேயே சீக்கிரமாக நல்ல வகையில் முடியும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ள முடியும். ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்குங்க. பொருளாதாரம் நல்ல வளர்ச்சியை பெறும். வியாபாரத்தில் இன்றைய தினம் பொருளாதார வளர்ச்சி சிறப்பாக இருக்குங்க. அலுவலக பணிகளில் உங்களுக்கு நிம்மதி பெறுகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஏன்னா உங்களுடைய பழைய வேலைகளின் கடினமான வேலைகளின் பலன்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. ஆரோக்கியமான ஒரு நாள் கூட இன்னைக்கு சொல்லலாம். காரியங்களில் கொஞ்சம் இழுபறி இருந்தால் அதுக்காக டென்ஷனாக தேவையில்லைங்க. விரைவிலேயே உங்களுக்கு நிலைமை சாதகமாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் கட்டாயமாக பெற முடியும். ஸோ அற்புதமான ஒரு நாள், இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய காரியங்கள் இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த தினம் லாபகரமாக விரும்பிய காரியத்தை எல்லாத்தையுமே நீங்கள் முடிக்க முடியும். குடும்பத்துல சந்தோஷம் பெருகும். அற்புதமான ஒரு நாள். அலுவலக பணியில இந்த தினம் நீங்கள் மிகப்பெரிய உயர்வை பெறக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரும். அதை மிஸ் பண்ணிடாதீங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இந்த தினம் நமது மிதுனராசி என்பவர்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று கிரீம் கலர், இன்னொன்று ஒயிட் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறது. மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுனராசி என்பவர்கள் யாரெல்லாம் இந்த தினம் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் கொஞ்சம் யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா, முன் யோசனை நீங்கள் கொண்டு செயல்பட்டால் இந்த தினம் வேற லெவலில் உங்களுக்கு வெற்றிகள் பெறும் நண்பர்களே. ஏதாவது வாக்குறுதிகள் கொடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக சிந்தித்து தான் செயல்படணும். ஸோ வாக்குறுதிகளை அள்ளி வீசிடாதீங்க. இன்றைய தினம் பொறுமையாக உங்களது வேலைகளை செய்யுங்கள். இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாளாக நீங்கள் கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. முன் யோசனை தேவை. இன்னைக்கு யாரெல்லாம் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் வந்து ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படுறதுனால சந்தோஷம் அதிகரிக்கும். வெளியில போயிட்டு நீங்க சாப்பிட்றதை தவிர்த்து விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் ஆரோக்கியத்திற்கு நீங்கள் சிறப்பாக பராமரிப்பதற்கு நீங்களாகவே சமைத்து சாப்பிடுவது, வீட்டிலேயே சாப்பிடுறது நல்லது நண்பர்களே. நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள்ங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். ஆரோக்கியத்தை மட்டும் பராமரித்துக் கொள்ளுங்கள். உணவுகள் கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப அவசியங்க. புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு சொந்த ஊருக்கு போறதுக்கான சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்குங்க. நிறைய உதவிகள் நீங்க எதிர்பார்த்தபடி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைந்தாலும் கொஞ்சம் இழுபறியாக ஆகலாம். காரியங்கள் மற்றும் உதவிகள் கிடைக்காது கொஞ்சம் லேட்டானா அதுக்காக டென்ஷனாக தேவையில்லைங்க. சிறப்பான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கிறது. குறிப்பாக வியாபாரம் சிறந்த முன்னேற்றத்தை பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால மன அமைதி பெருகு நண்பர்களே. நிம்மதி நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. சில இழுபறியான சூழல் மட்டும் அமையலாம். அதை நீங்கள் சிறப்பாக சமாளிக்க நீங்கள் கண்டிப்பாக முயற்சியை மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.